பலாப்பழத்தை வெட்டாமலே உள்ள எத்தனை சுளை இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியும். நம்மில் பல பேருக்கு பலாப்பழம்னா உயிர். ஆனா அதை வாங்கும்போது உள்ள நல்லா சுளை இருக்குமா இல்லையான்னு ஒரு சின்ன சந்தேகம் வரும்ல? ஆனா நம்ம முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே பலாப்பழத்தை வெட்டாமலே உள்ள எத்தனை சுளை இருக்குன்னு கண்டுபிடிக்க ஒரு சூப்பர் ஃபார்முலா சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பழந்தமிழ் நூலான கணக்கதிகாரம்ல இப்படி ஒரு பாட்டே இருக்கு. பலாவின் சுளையறிய வேண்டுதிரேல் ஆங்கு சிறுமுள்ளுக் காம்பறுக் கெண்ணி வருவதை ஆறிற் பெருக்கியே ஐந்தினுக் கீந்திடவே வேறெண்ண வேண்டான் சுளை. என்னடா பாட்டா இருக்கு, ஒன்னும் புரியலையேன்னு நினைக்கிறீங்களா? இதோ சிம்பிளா சொல்றேன் வாங்க. ஃபார்முலா இதுதான். முதல்ல பலாப்பழத்தோட காம்பு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன முட்களை எண்ணுங்க. அந்த எண்ணிக்கைய ஆறால பெருக்குங்க. வர்ற பதில ஐஞ்சால வகுங்க. இப்போ கிடைக்கிறது தான் அந்த பழத்துக்குள்ள இருக்கிற மொத்த சுளைகளின் எண்ணிக்கை. எப்படி நம்ம ஆளுங்களோட திறமைய பாருங்க. ஒரு சாதாரண பழத்துல கூட எவ்வளவு பெரிய கணக்கும் அறிவியலும் இருக்கு. அடுத்த முறை பலாப்பழம் வாங்குனா மறக்காம இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.